நமஸ்காரம். அனைத்து பத்திரிகையாளர் பெருமக்களுக்கும் esha yoga மையம் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈஷா மகா சிவராத்திரி முன்னிட்டு தென்கைலாய பக்தி பேரவை சார்பாக ஈஷா ரத யாத்திரை வந்து கோலாகலமாக தமிழ்நாடு முழுக்க வந்து கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய 22, 23 அன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் சுற்றியுள்ள பகுதிகளுக்கும் சென்றடைய உள்ளது. வேலூரில் உள்ள கருகம்பத்தூரில் ஆரம்பித்து ஊசூர், அரியூர், தொரப்பாடி இந்த ஏரியாவெல்லாம் கவர் பண்ணி 22ஆம் தேதி முடிவடையுது. மறுபடியும் 23 பார்த்தீங்கன்னாக்கா அடுக்கம்பாறை, பாகாயம், சங்கரம்பாளையம், சாய்நாதபுரம், கோட்டை கோயில், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சத்வாச்சாரி, மேலும் காட்பாடியோட நிறைவடை உள்ளது. இந்த ரதம் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய பிப்ரவரி 15ஆம் தேதி நடக்க இருக்கும் சிவராத்திரியை முன்னிட்டு இந்த வேலூர் மக்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழைக்கும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதியோகி சிலையானது 7 அடி கொண்டதாக உள்ளது. ஸோ அங்கே வந்து பார்க்க முடியாத மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தரிசனம் செய்யும் விதமாக வந்து இதை வந்து நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30,000 கிலோமீட்டர்ஸ் வந்து பயணிக்குது. ஸோ 4 ரதமாக பயணிக்குது. அதில் ஒரு ரதம் நம்ம வேலூருக்கு வருது. ஸோ அந்த 30,000 கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 250 பாடல் பெற்ற தலங்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 60 கிராமங்களை வந்து கவர் பண்ணி இந்த 4 ரதங்களும் முடிவாக நிறைவாக பிப்ரவரி 15 வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் உள்ள esha yoga மையத்தை வந்து சென்றடைகிறது. ஸோ அந்த பிப்ரவரி 15 வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநகராட்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்டபாணி முதலியார் கல்யாண மண்டபத்தில் சிவராத்திரி நிகழ்ச்சி வந்து நேரலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நடக்குது. ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 60 பிளேஸில் வந்து பார்த்தா இந்த நேரலையாக வந்து அங்கே கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து காட்டப்படுகின்றது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் அனைவருக்கும் வந்து வரக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் மற்றும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ருத்ராட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக வழங்குகிறோம். மக்கள் இருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு முழுதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தியானத்தில் வந்து ஈடுபடுறதுக்கான ஒரு சூழ்நிலையை நாங்கள் இங்கே கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். மக்கள் அனைவரும் இதில் பங்கு பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அனைவரையும்.